Hello, welcome back to Jany vlogs. Good morning guys. அப்புறம் இன்னைக்கு ஃப்ரைடே. டைம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8:30 ஆகுது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேர்ட்ஸுகளுக்கு வந்து ஃபீட் பண்ணிட்டு வந்துடுவோம். அதுக்கு பிறகு வந்து நான் உள்ளே இருக்கிற அப்டேட் வந்து காமிக்கிறேன். நம்மளோட ஃபிஷ் டேங்க்லேருந்து நம்ம பேர்ட்ஸுகள்லேருந்து எல்லாத்தையும் காமிக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம அங்கே போகலாம். ஸோ கைஸ், அப்போ இன்றைக்கி நம்ம பேர்ட்ஸுகளுக்கு காலையில் என்ன ஃபீடு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு தான் இன்றைக்கி அதுங்களுக்கு கொடுக்க போகிறேன். நேற்றுக்கு சிறுபயிர் கொடுத்தேன். இப்போது வெதர் கொஞ்சம் நல்லா இருக்குது, அதனால் நேற்றுக்கு சிறுபயிர் கொடுத்தேன். எல்லாம் காலி பண்ணியிருக்கு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் அதோட சிறுபயிரோட தோல் மட்டும்தான் இருக்கும். அதெல்லாம் வேறு ஃபுட்டு இல்லை. தண்ணியும் நேற்றுக்கு டப்பாவை கழுவி வச்சுட்டேன், அதையும் இது பண்ணணும். அண்ட் நம்ம பேர்ட்ஸுங்க வந்து எல்லா லவ் பேர்டும் இங்கே தான், மோஸ்ட்லி இங்கே தான் இருக்கும். அண்ட் காய்ஸ், அப்புறம் நம்ம பேர்ட்ஸுகளுக்கு பாக்ஸ் பத்தாது. நம்ம இன்னும் கொஞ்சம் பாக்ஸஸ் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஏன்னா கொஞ்சம் ஃபைட்டிங் வர்ற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா பார்த்துட்ருக்குறேன் இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பாக்ஸஸ் வந்து ப்ரீடிங் பாக்ஸஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதுவும் ஒன் பை ஒன்னாக நம்ம பண்ணிக்கலாம். ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபீட் பண்ணிடலாம். அப்போ இப்படி ஸ்லைஸாக இருக்கக்கூடிய ப்ரெட் எடுத்து கொஞ்சம் எடுத்துப்போம். இப்படி தான் நான் டெய்லி இல்லைனாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாச்சும் இந்த ப்ரெட்டு வந்து கொடுப்பேன், கம்பல்சரி கொடுப்பேன். அண்டு நம்ம இதுவும் டாப்அப் பண்ணணும். சரி, அடுத்த கேஜிக்கு போயிட்டு வரலாம். ஸோ கைஸ், அப்போ நம்ம காக்டெயிலுக்கும் ப்ரெட்டு கொடுத்துடலாம். ப்ரெட் ஸ்லைசஸ்ஸு அதுங்களுக்கும் நேற்றுக்கு சிறு பேர் வச்சேன். எல்லா பேர்ட்ஸுங்களுக்குமே வச்சுருந்தேன், அதுங்க எல்லாம் காலி பண்ணியிருக்கு. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கேஜில் இப்போ புதுசாக ஒருத்தங்க அந்த இது பாக்ஸுக்குள்ளே போயிட்டுருக்காங்க. இதுக்குள்ளே ஏற்கனவே நமக்கு 2 சிக்கு வந்துருந்துச்சு. இப்போ மறுபடியும் அந்த பேரண்ட் வந்து எக்லே பண்ணியிருக்கு. காமிக்கிறேனே பாருங்கள்.
இதிலே பண்ணியிருக்கு, தெரியலை உங்களுக்கு. ஆனால் சரி, எனிவேஸ். அண்ட் இதோட இன்னொரு குட்டி இருந்துச்சுல்ல, நம்ம அதையும் எடுத்துட்டோம். இப்போது அதையும் காமிக்கிறேன், நான் ரூமுக்கு போயிட்டு காமிக்கிறேன். அப்புறம் நம்மளோட Fischer love bird mixed colony, Fischer love bird, அப்புறம் ஃபின்ச்சஸ்ஸு, அப்புறம் நம்ம நார்மல் பட்ஜீஸ், இவங்கெல்லாம் இருக்கக்கூடிய கேஜ் இது. இதுக்குள்ளே இருந்த எல்லா பீச் வெரைட்டி எல்லா லவ் பேர்டையும் நம்ம போன வாரம் பிடிச்சிட்டோம். பிடிச்சி தான் நம்ம அந்த கேஜில் நம்ம ஷிஃப்ட் பண்ணோம். பேலன்ஸ் இருந்த எக்ஸ்ட்ரா இருந்த மெயில்ஸ் எல்லாத்தையுமேவும் நம்ம வந்து டிஸ்போஸ் பண்ணியாச்சு. ஸோ இனிமேல் வந்து ப்ரீடிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வர்ற நாட்களில் பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ் இதோட அப்டேட்டும். சரி, தென் ஃபீடு டாப்அப் பண்ணணும், தண்ணியை வைக்கணும் கைஸ். அதை வச்சுட்டு கண்டினியூ பண்ணுறேன் வீடியோவை. ஸோ ஃபீட் பண்ணிடலாம். இதில் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் சன்ஃப்ளவர் சீட் இருக்கும், தெனை இருக்கும், அப்புறம் கம்பம்புல் இருக்கும். இந்த மூணு இதுதான் நான் மிக்ஸ் பண்ணி போடுவேன். நார்மலாக இங்கே சீட் மிக்ஸ் கிடைக்கும். அதில் வந்து அன்வான்ட் திங்ஸ் நிறைய இருக்கும். இந்த பேர்ட்ஸுங்க வந்து எல்லாத்தையுமே சாப்பிட்றதில்ல. அதனால தான் நான் இது வந்து இண்டிவிஜுவலாக வாங்குவேன் எல்லாமே. அப்புறம் கைஸ், இதுதான் நம்மளோட அர்னால்டு. அர்னால்டோட தற்போதைய நிலைமை இப்படி தான். இதுதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஊருக்கு போயிருந்த நேரத்தில் இவனை வெளியே விட்டுருந்தேன். அவன் வந்து அப்படியேவும் ஸ்ட்ரே கேட்டாக மாறிட்டான். அவனுக்கு வேக்சினேஷன் போடணும். எனக்கு ரிட்டன் எடுக்கிறதுக்கு பயமாக இருக்குது. ரீசெண்டாக கூட நம்ம இந்தியாவில், அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு பையன் இறந்துட்டான். ஒரு நியூஸ் பார்த்தேன். ஏதோ அதோட பூனை ஏதோ கடிச்சோ, ஏதோ அதோட நகம் ஏதோ பட்டு ஏதோ இன்ஃபெக்ஷன் ஆகி செத்து போயிட்டதா அப்படி கேள்விப்பட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு கொஞ்சம் பயமாயிருச்சு நமக்கு. அதுவும் இல்லாமல் நம்ம இதுக்குள்ளே ரூம்குள்ளே பேர்ட்ஸுகளும் இருக்குது. ஃபிஷ் டேங்க்கு மேலெல்லாம் இவன் ஏறுவான். அதனால தான் இவனை ரொம்ப நாள் வந்து காமிக்கவும் இல்லை அர்னால்ட். பட் வந்து ரொம்ப இப்போ வரைக்கும் அவன் வெளியே வந்தாலாம் கூட வருவான், நடந்து வருவான். நம்ம கிட்ட இந்த மாதிரி பேம்பரிங் பண்ணணும், அதெல்லாம் அதுக்கு பிடிக்கும். ஓகே கைஸ், சரி நம்ம இதுக்கு ஃபீட் பண்ணிடுவோம். அப்புறம் கைஸ் நம்மளோட பிஜியானை பாருங்கள். பிஜியான் வந்து கத்தையாக இருந்த இடத்துல இப்போ இந்த 3 பேர் மட்டும்தான் ஒத்தையாக இருக்கிறானுங்க. ஆக்சுவலி இது ரெண்டும் பேரண்ட்டு, அது வந்து அதோட பேபி. மறுபடியும் அகெயின் அதுங்க ப்ரீடிங் ஆகலை. ஒரு வாட்டி சாரி, இது ஒரு வாட்டி இல்லை, இது செகண்ட் டைம் ப்ரீட் ஆனது. இதுக்கு முன்னாடி 2 சிக்கு வந்துச்சு. பட் 2 சிக்குமேவும் பூனைங்க பிடிச்சி போயிடுச்சு.
இங்கே நார்மலாக இருக்கிற பீஜியானே அதோட ஐ பார்த்தீங்கன்னா சில்வர் ஐயாக தான் இருக்கும். அதோட இது சிக்கை பாருங்கள், சிக்குமே அப்படி தான் இருக்கும். இந்த இவன் போகிறான் பாருங்கள். இவனுக்கு ஆக்சுவலி அதை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண போகிறான். இப்படியே போயிட்டு நான் அதில் தண்ணி எப்பவும் டாப் பண்ணி வச்சுருப்பேன் நம்ம பீஜியன்ஸ்க்கு. அப்புறம் இங்கே நிறைய சொசைட்டி டவ் பீஜியன், இது பீஜியன் வரும், அப்புறம் ஃபின்ச்சஸ் வரும், இதுங்கெல்லாம் வரும். ஸோ அதுங்களுக்காக தான் அந்த தண்ணி வந்து எப்போவுமே இங்கே இருக்கும். ஈவன் கேட்டு எல்லாமே எப்போவுமே இங்கே வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும். அண்ட் நம்ம வச்ச மரம், சாரி செடி வந்து இவ்வளோத்துக்கு பெரிய மரமாக வளர்ந்து நிற்கிது இப்போது. இது எதுக்காக வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சம்மர் டைமில் நம்மளுக்கு கேஜி கொஞ்சம் ப்ரொடெக்ஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வச்சுருந்தேன். பட் பாருங்கள் இப்போ எவ்வளோத்துக்கு கவர் பண்ணி ஃபுல்லாக வளர்ந்து எவ்வளோத்துக்கு அழகாக இருக்குன்னு. And then one more thing, நான் இனி இந்த இது வரும்போது, ஐ மீன் சீசன் வெதர் சேஞ்ச் ஆன உடனே இந்த இடத்துலையும் நான் இதே மாதிரி சேம் ட்ரீ வந்து இந்த ரோ ஃபுல்லாக வைக்கலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். சரி பார்க்கலாம். ஸோ கைஸ், அப்போ வந்து நம்ம பேர்ட்ஸுகளுக்கு தண்ணி ஃபுட் எல்லாமே வச்சாச்சு. நம்ம வந்து இனிமேல் நம்ம ரூமுக்கு போகலாம். ரூமுக்கு போயிட்டு அங்கே இருக்கிற அப்டேட் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம அர்னால்டு நிற்கிறான் பாருங்கள். ஆக்சுவலி அர்னால்டு யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியலைன்னா நம்மளோட பழைய வீடியோக்களை போய் பாருங்கள். பழைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தான் அது யாருங்கிறது தெரியும். இப்போது ரூமுக்குள்ளேயே விடுறதில்ல நம்ம ஃப்ளாட்டுக்குள்ளே. அர்னால்ட், அர்னால்ட் டேய், பார்த்தீங்களா, கூப்பிட்டா வருவான். இப்படியே கால கால சுற்றி இருப்பான். இங்கே ஃபுல்லாக எல்லாருமே சாப்பாடு வைப்பாங்க, எல்லா ஃப்ளாட்டில் இருக்கிறவங்களும். வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இங்கேயே இருப்பான் 24 hours. Bye Arnold, bye. So guys, அப்போ வந்து நம்ம ரூமுக்குள்ளே வந்தாச்சு. நம்மளோட டேங்க்குக்கு எல்லாத்தையும் பாருங்கள். ஓவராலாக நம்ம என்ட்ரான உடனே ஃபஸ்ட் இருக்கிற டேங்க் நம்ம ரூமுக்குள்ளே நம்மளோட சிக்லெட்ஸ் டேங்க் தான். சிக்லெட்ஸ் டேங்க்கில் இருக்கிற அப்டேட் இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்மளோட கான்விக் சிக்லெட் வந்து ப்ரீடிங் ஆகிருக்கு. அதுங்களோட பேபிஸ் எல்லாமே இங்கே பக்கத்துலேயே தான் சுற்றிட்டு தெரியுது. இந்த பாருங்கள். பட் இந்த பேரண்ட் ஃபிஷ் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து நமக்கு என்ன சொல்ல மென்ஷன் பண்ணார் அப்படின்னா, நீங்கள் வந்து எப்படியாச்சும் இதை பேரண்ட்டையும் அந்த பேபிஸையும் எப்படியாவது இங்கேருந்து கலெக்ட் பண்ணி வேறு டேங்க்குக்கு மாற்றுங்க அப்படின்ட்டு. பட் அது வந்து அது ஈஸின்னா ரொம்ப கஷ்டம், அது நடக்காத ஒரு விஷயம். ட்ரை பண்ணலாம் வேணா, பட் எல்லா பேபிஸையும் நம்மளால் காப்பாற்றுறதுங்கிறதும் கஷ்டம்.
அதனால் காய்ஸ் நம்ம வந்து அதை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அது இருக்கட்டும். அது கடவுள் விட்ட வழி அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்க வேண்டியதான், பார்த்துக்கலாம். நம்ம வந்து அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து டேங்கை நான் வந்து எப்பவும் நோட்டீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். ஸோ பார்த்துக்கலாம், அதை டிஸ்டர்ப் பண்ணவும் வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். அப்படி சர்வைவ் ஆச்சுதுன்னா நம்மளுக்கு ப்ளஸ் தானே, நம்மளுக்கு ஓகே தானே. ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட அந்த சிக்லெட்ஸோட குட்டிங்க வந்து நிறைய இருக்குது, நான் அதை காமிக்கிறேன். நம்ம அவுட்டோரில் உள்ள டேங்க்லேயும் வச்சுருக்குறோம், இன்டோர்லேயும் கொஞ்சம் குட்டிங்க நிறைய இருக்குது. அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட டிமான்சன் சிக்லெட்டும் அது அந்த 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 ஒன்று போயிடுச்சு பின்னாடி, அதோட மவுத்லேயும் எக் இருக்குது. அது இன்னும் அது அந்த மேலே வந்துருக்கு பாருங்கள், இந்த நிற்கிது பாருங்கள், அதோட மவுத்தில் எக் இருக்குது, அதோட வாய்க்குள்ளே எக் இருக்குது. மேபி ஆல்மோஸ்ட் ஒரு 1 வீக்காக அது கேரி பண்ணி வச்சுருக்கு வாய்க்குள்ளே. பட் இன்னும் அது நான் அது பிடிக்கவும் இல்லை, செக் பண்ணவும் இல்லை. பட் அதே சமயம் ஒரு நம்மளோட மார்பு இருக்கு இல்லையா, மார்ப் ஆரஞ்சு மார்ஃபு, இதோட வாய்க்குள்ளேயும் குட்டி இருக்குது. பட் இதை கூட நான் இன்னும் பிடிக்கலை, நான் செக் பண்ணல, நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் ஒரே ஒரு குட்டி மட்டும் இந்த கார்னரில் இருக்கும். அதோ இருக்கு பாருங்க, அந்த இருக்கு பாருங்க. இதை வேணால் செக் பண்ணி பார்க்கலாம், செக் பண்ணி பார்ப்போமா? வாங்க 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 வாங்க. இந்த பாருங்க கைஸ், ஐயோ ஒரு குட்டி இந்த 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 நீ இந்த ஸ்விம் பண்ணுது பாருங்க. இந்தா இந்தா பார்த்தீங்களா? இப்படி தான் அந்த சிக்லெட்ஸ் வந்து இப்படி தான் ப்ரீடிங் ஆகும். அதை நான் அதை ரொம்ப நான் ஹர்ட் பண்ணல, நீங்கள் நினைக்காதீங்க என்னடா இப்படி போட்டு அதை கொல்றானே அப்படின்னு நினைக்காதீங்க. சிக்லெட்ஸ் வந்து எப்போவுமே இந்த மாதிரி தான் ப்ரீடிங் ஆகும். இந்த என் கையை பிடிச்சிட்டு எல்லாம் இருக்குதுங்க. இது என்ன பண்ணோன்னா ஒரு திலாப்பியா ஃபேமிலி ஃபிஷ்ஷஸ் எல்லாமே இந்த மாதிரி தான் ப்ரீடிங் ஆகும். இதை பாருங்கள் இப்போ எவ்வளோ குட்டிங்க இருக்குன்னு. அது என்னென்னா நம்ம வந்து இந்த மாதிரி அதை பேபிஸை வந்து நம்ம எடுத்து விடணும். இல்லைன்னா என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் வந்து சாப்பிடாமலே இருந்து செத்து போயிடும். அதுக்காக தான் நான் இதை, நான் இல்லை, மோஸ்ட்லி எல்லா ப்ரீடர்ஸுமே இந்த மாதிரி எடுத்து விட்டுருவாங்க அந்த குட்டிகளை வாய்க்குள்ளே இருந்து. ஆக்சுவலி இது வந்து எப்போ எக்கு வந்து கேரி பண்ணுதோ அந்த டேலேருந்து, ஃபஸ்ட்டு டேலேருந்து அந்த குட்டிங்களாக அதுவாக வெளியே ரிலீஸ் ஆகி போகிறது வரைக்கும் இதுங்க சாப்பிடாது. அந்த அந்த தண்ணியிலேயே கலந்துருக்கும் இல்லையா அந்த ஃபுட்டு, அதோட ஏதாவது சின்ன சின்ன நுண்ணுயிர் இருக்கும்ல, அதை மட்டும்தான் அந்த தண்ணி வழியாக எடுத்து சாப்பிட்டுக்குமே தவிர மற்றபடி நம்ம போடுற பெல்லட் ஃபுட்டோ எந்த ஒரு ஃபுட்டுமே அதை எடுக்காது. ஸோ நான் மோஸ்ட்லி வந்து நான் அதை வந்து இனிமேல் நான் அப்புறமா அந்த வீடியோவை கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக இருக்கிற வாய்க்குள்ளே இருக்கிற எல்லா பேபிஸையும் நான் வந்து வெளியே எடுத்துகிட்டு ஃபிஷ்ஷை வந்து கொஞ்சம் ரிலீஃப் பண்ணணும், அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுக்கணும். அண்ட் then அப்புறமா நம்ம வந்து நம்மளோட டேங்குக்குள்ளே வந்து ஷிஃப்ட் பண்ணுறதா இருக்கும். ஸோ ஓகே, இப்போதைக்கு அவங்க இருக்கட்டும். ஸோ சிக்லெட்ஸ் ஃபிஷ்ஷஸ் வந்து ப்ரீடிங் இப்படி தான் ஆகும். மேல் ஃபிஷ்ஷும் ஃபீமேலும் மேட் பண்ணி அந்த ஃபீமேல் வந்து எக் லே பண்ண உடனே மேல் வந்து அது மேலே ஸ்பெர்ம் வந்து இது பண்ணும். உடனே தானே இந்த ஃபீமேல் வந்து அந்த எக்கை வந்து கேரி பண்ணிக்கும், வாய்க்குள்ளே வச்சுக்கும். வாய்க்குள்ளே வச்சுக்கிட்டு அதை வந்து அடகாக்கும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் அந்த மாதிரி டைம் வரைக்கும் அதோட ஃபுல் க்ரோத் ஆகி இருக்கிறது வரைக்கும் அது வாய்க்குள்ளேயே வச்சுக்கும். அதுங்களா வளர்ந்து எப்போ கொஞ்சம் ரிலீஸ் ஆகுதோ வெளியே போகுதோ அது வரைக்கும் அது சாப்பிடாம இப்படியே இருக்கும். ஓகே கைஸ், நம்ம அடுத்த டேங்கை காமிக்கிறேன், பார்ப்போம். அப்புறம் கைஸ், நம்மளோட கான்விக் சிக்லெட்டில் ஒயிட்டு, இதுவும் ஆக்சுவலி ப்ரீடிங் ஆகிருக்கு. நான் இப்போ லைட்டு போட்டேன்னா இதுகளோட குட்டிங்க எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ ஜூம் பண்ணாலும் உங்களுக்கு காட்ட முடியாது, அதான் பிரச்சனை. அதோ அந்த அந்த வுட் இருக்கு இல்லையா, அந்த ட்ரிஃப்ட் வுட்டுக்கு பின்னாடி அந்த ஸ்டோன் அந்த ஏரியாக்களில் குட்டிங்க இருக்குது, இதுகளோட குட்டிங்க. அதுங்களா இனிமே இந்த இதுகளை மாதிரி இனிமேல் ஃப்ரீ ஸ்விம் பண்ண ஆரம்பித்த பிறகு தான் என்னால் அதை காமிக்க முடியும். அதுவும் இல்லாமல் இதுங்க கொஞ்சம் ஷை டைப்பு, நான் அதனால தான் இதோட டேங்கை வந்து எப்போவும் லைட்டு ஆஃப் பண்ணியே வச்சுருக்கிறேன் இந்த டேங்கை. அண்டு நம்மளோட அடுத்த டேங்க் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அதோட 3D வால் எல்லாம் நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது சீக்கிரமே அதோட அப்டேட் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஸோ இதை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். ஓகே, அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாட்டி ஸ்வாட்டைல் இருக்கக்கூடிய டேங்க்கு, பெரிய டேங்க்கு. இதில் இப்போது ஷ்ரிம்ப் வந்து எக்கச்சக்கமாக ப்ரீடாகி ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு திரியுதுங்க. நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. என்னால் அதை கவுண்ட் பண்ணியெல்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. நம்ம ஏதோ ஒரு 4 ஒரு 5 பீஸ் என்னவோ சம்திங் தான் வாங்கி விட்டுருப்போம். பட் இப்போ அந்த டேங்க் ஃபுல்லாகவுமே ஷ்ரிம்ப்ஸ் இருக்குது. அப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த டேங்க்கும் எதுவும் அப்டேட் எதுவும் இல்லை. ஏன்னா இந்த இதில் இருக்கிறது எல்லாமே டெட்ரா ஃபேமிலிஸ் இருக்கும், ஏஞ்சல்ஸ் இருக்கும், ஜீப்ரா டேனியஸ் இருக்கும், ஸோ டாஃப் கோராமி. ஸோ இதுங்க வந்து ஈஸிலி, அதாவது ப்ரீடிங் அப்படி ஆகாது. இதுங்க எல்லாமே எக்லே பண்ணி ஒரு ஹைடிங் ஆன ஒரு நிறைய அந்த மாதிரி பிளான்ட் இருக்கணும். இண்டிவிஜுவலாக போட்டு தான் இதுங்களெல்லாம் ப்ரீட் பண்ண முடியும். ஸோ அதனால் இது ஜஸ்ட் அப்படி இருக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட பீட்டாவோட குட்டிங்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. கிட்டத்தட்ட நமக்கு 2 months something ஆக போகுது. பட் நம்ம கொடுக்குற ஃபுட்டோட இதை வச்சு தான் அதுங்களோட க்ரோத்து இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும், இந்த இருக்குது பாருங்கள், இந்த இருக்குது, இந்த இருக்குது. இதெல்லாமே பீட்டாவோட குட்டிங்க தான். ஸோ இதோட ஃபுல் வீடியோ வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன் விரைவில். அதுக்கப்புறம் நம்மளோட ப்ளூ அக்காரா இவங்க எங்கே இருக்காங்கன்னு தெரில. ஆல்ரெடி இவங்க வந்து ப்ரீடிங் டெண்டன்சியோடவே சுற்றிட்டு தெரிஞ்சாங்க. ரொம்ப நாளாக அப்பப்போ வரும் அந்த மேல் ஃபீமேல். இந்த இங்கே ஒன்று இருக்குது, ஒன்று ஒழிச்சிருக்கு இந்த இதுக்குள்ளே, மற்றதுங்களை காணும். அந்த அந்த இங்கே வந்திருக்கு பாருங்கள். இது மேல் ஃபிஷ்ஷு. அப்புறம் நம்மளோட கான்வெக்ஸ் சிக்லெட்டோட ஃபஸ்ட்டு பேட்சோட குட்டிங்களை பாருங்கள் எவ்வளோத்துக்கு க்ரோ ஆயிருக்கு அப்படின்ட்டு. இவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2 சென்டிமீட்டர் சம்திங் வளர்ந்துருக்கு. இன்டோரில் இருக்கிறதுக்கும் அவுட்டோரில் இருக்கிறதுக்கும் நம்ம டிஃப்ரெண்ட் பார்க்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஏன்னா இன்டோரில் இருக்கிற ஃபிஷ்ஷஸோட அதோட இது வந்து அட்மாஸ்பியர் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெளியே இருக்கிற டெம்பரேச்சர், வாட்டர் டெம்பரேச்சர் அதெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம அதையும் கூடிய சீக்கிரம் சொல்கிறேன் அதை. ஆனால் எதுவுமே இங்கே எதுவுமே சாப்பிடல. அந்த ப்ளூ அக்காரை வந்து எதையுமே இதுங்களை டிஸ்டர்ப் பண்ணல. So everything is fine. சரி, அடுத்ததாக நான் அவுட்டோரில் இருக்கக்கூடிய நம்ம டேங்குகளை காமிக்கிறேன். ஸோ கைஸ், அப்போ நம்ம அவுட்டோர் வந்தாச்சு. அவுட்டோரில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயாக்கும் நம்மளோட கான்வெக்ஸ் சிக்லெட்டோட கொஞ்சம் குட்டிங்க இருக்குது. இந்த ஃபுட்டு போடுறேன் பாருங்கள், வரும். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா எவ்வளோ குட்டிங்க இருக்குன்னு? நம்ம பக்கத்தில் இருக்கிறதுனால வரல. இப்போ எல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட ஆரம்பிக்கும். அது சுற்றியே இருக்கு. ஆனால் நான் பார்த்தது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டுமே ஒரே சைஸில் தான் இருக்குது. எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் எனக்கு அவ்வளோவா பெருசாக தெரில. அப்புறம் நம்மளோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து இது என்ன பிளான்ட்டு, இது வந்து ஸ்ப்ரெட் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. ஆமாம், இது கண்டிப்பாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம ஒரு பீஸ் இப்படி போட்டாலே போதும், அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து இப்படி. நான் வந்து இதில் ஒரு கொஞ்சம் தான் தூக்கி போட்டேன், இவ்வளோத்துக்கு ஸ்ப்ரெட் ஆகிருக்கு பாருங்கள். கீழேயும் அதே மாதிரி தான். அண்ட் then நம்ம டேங்க்குக்கான 3D வால் பேக்ரவுண்டு இதுதான். நான் அதை ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இதோட வீடியோ நான் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுக்குறேன், ஃபுல் அப்டேட்.
எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி வரும் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்புறம் நம்மளோட பீட்டா இங்கே ஒன்று இருக்கும், ஒரு ஃபீமேலு, அங்கே ஒரு மேல் பீட்டா இருக்கும். அப்புறம் இதுக்கு உள்ளேயும் நம்மளோட கான்விக் சிக்லெட்டோட குட்டிங்க இதுலேயும் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு பேட்ச்லேயே அதுங்க வந்து நிறைய குட்டிங்களை போட்டிருக்கு. அவ்வளோதான் கைஸ், அவுட்டோரில் இருக்கக்கூடிய ப்ரீடிங் அப்டேட்ஸ், ஐ மீன் ஃபிஷ்ஷஸோட அப்டேட்ஸ். இது நம்ம கான்விக் மற்ற குட்டிங்களுக்கு ஃபுட்டு போட்டுடலாம். ஏன்னா இதுங்களை பசியாக வச்சுக்கிட்டா தான் நம்மளோட குட்டிங்களையும் பேரண்ட்டையும் டிஸ்டர்ப் பண்ணும். இதுங்க வந்து கரெக்டாக அதுங்களுக்கு ஃபீட் பண்ணி நம்ம எல்லாமே ப்ராப்பராக பண்ணோம்னா இதுங்களை டிஸ்டர்ப் பண்ணாது. ஓகே கைஸ், அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்மளோட காக்டெயிலை காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம காக்டெயில் வந்து செகண்ட் பேபியையும் நான் வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன் உங்கள்கிட்ட. இதுதான் செகண்ட் பேபி, இது ஃபஸ்ட் பேபி நம்ம முன்னாடி எடுத்துகிட்டு வந்தது. இதோட வீடியோவும் நம்ம சேனலில் இருக்கும், போய் பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட் பேபி, இது வந்து செகண்ட் பேபி. செகண்ட் பேபியோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆல்பினோ மிஸ்மார்க்கிங் பைடாக இருக்கும், இல்லைன்னா பட்டர்ஃப்ளை பைடாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா பட்டர்ஃப்ளையாக இருக்கும். ஏன்னா ஃபெதரோட பேட்டர்ன் வந்து அந்த கலரேஷன் இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. இதுங்களுக்கு ஃபீட் பண்ணணும். நம்ம ரியோவை இனி ரிலீஸ் பண்ணணும். ஈவன் நம்மளோட லியோவையும் ரிலீஸ் பண்ணணும். ரிலீஸ் பண்ணி விட்ருவோமா? அவன் கேமரா மேலே ஏறி உட்காந்துருக்கிறான். ஓகே, நம்ம ரியோவையும் ரிலீஸ் பண்ணலாம். அவன் வரமாட்டான், அவன் சுற்றி பறந்துக்கிட்டே திரிவான் எல்லா இடத்துக்கும். அவனை வர வைக்கிறதுக்கு ஒரு ஐடியா இருக்குது. வா வா, கை மேலே ஏறு. ஓகே கைஸ், நம்ம வந்து காக்டெயிலுக்கு வந்து ஃபீட் பண்ணலாம். அது எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆக்சுவலி கைஸ், இதுக்குள்ளே தான் நம்மளோட இது எடுத்துருக்கிறேன், அதுங்களோட ஃபீடு.
சிரிஞ்சில் அதை எடுத்துக்கணும். பட் 2-3 வாட்டி இந்த மாதிரி அதை புல் அவுட் பண்ணி எடுக்கிறது வந்து கொஞ்சம் நல்லது. ஏன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் கூட அது நல்லா மிக்ஸ் ஆகும். இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இனி ஃபஸ்ட்டு பெரியவனுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா பேர்டு செத்து போயிடும். இவன் தரையில் உட்காந்துட்டு இவன் பார்த்துட்டு இருக்கிறான் பாருங்க. இவன் இங்கே இருந்து பார்க்குறான், அவன் மேலே உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறான். ஓகே, ஏர் பபிள்ஸ் இல்லாமல் எடுத்துக்கணும். எடுத்துட்டு நம்ம குட்டி ஆண்டானுக்கு கொடுப்போம். குட்டி ஆண்டான் புதுசு, அதனால டே விட்றா. ஓகே, அவ்வளோதான். ஒரு 2 பேருக்கும் கொடுத்து முடிச்சாச்சு. இந்த அளவுக்கு க்ராப் வந்து ஃபுல்லாக இருந்தால் போதும். இதோட க்ராப் பார்த்தீங்கன்னா தெரியும் ஃபுட் இருக்கிறது. இதோட க்ராப்பும் ஃபுல்லாகிடுச்சு. அட் the same time நம்மளோட இதோட க்ராப்பும் ஃபில் ஆயிடுச்சு. இப்போ அதுக்கு ஃபெதர்ஸ் வந்து க்ரோ ஆகிருக்கிறதுனால வந்து உங்களுக்கு அதிகமாக தெரியாது. இன்னொரு சம்பவத்தை ஒன்று காமிச்சு தரேன் பாருங்க. அப்புறம் கைஸ் இப்போ பாருங்க, நான் இதுக்கு இப்போ ஃபீட் பண்றேன். இப்பவும் இதுங்க சாப்பாடு இன்னும் வாங்கிட்டு இருக்கு. இந்த பாருங்க, அதுங்களுக்கு குட்டியில நான் எப்படி ஃபீட் பண்ணேன்னா சேம் இதுல தான் மெத்தட்ல தான் ஃபீட் பண்றேன். இப்போ கொடுத்தா கூட அதே மாதிரி சாப்பாடு வாங்கி சாப்பிடுது. இதை பாருங்க. அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு, இந்தியன் இந்த பேரட் வந்து லீகலா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நான் வந்து இருக்கிற கண்ட்ரி வந்து பஹ்ரைன் கண்ட்ரியில இருக்கிறேன். இங்கே இதெல்லாமே லீகல் தான். பட் இந்தியாவில் வந்து இது வந்து இல்லீகல். ஏன்னா வந்து இதோட நேமே பார்த்தீங்கன்னா இந்தியன் ரிங் நெக். ஸோ இந்தியாவில் வந்து இதுக்கு நம்ம கேப்டிவிட்டியில இதை அடைச்சி வச்சு வளர்க்க முடியாது, சரிங்களா?
ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். புதுசாக யாராவது நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க, பட் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஸோ சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து கிடைக்கும். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரையிலும் signing off by Jani. Thanks for வாட்சிங். Love you all.